திருவண்ணாமலைக்கு பக்தர்கள் கிரிவலம் செல்வதற்கு பல ஆன்மீக மற்றும் புராண காரணங்கள் உள்ளன. அருணாச்சல மலை சிவபெருமானின் ஒரு வடிவமாக கருதப்படுகிறது. இதனால் மலையைச் சுற்றி வலம் வருவது சிவபெருமானையே சுற்றி வருவதாக நம்பப்படுகிறது. பிரதட்சிணம் என்ற சொல்லுக்கு ரமண மகரிஷி அளித்த விளக்கத்தின்படி, பிர என்றால் அனைத்து விதமான பாவங்களையும் நீக்குவது, த என்பது ஆசைகளை நிறைவேற்றுவது, சி என்பது மறுபிறவி இல்லாமல் இருப்பது, நம் என்பது ஞானத்தின் மூலம் முக்தியை அளிப்பது. திருவண்ணாமலை என்றாலே நினைத்த மாத்திரத்திலேயே முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். கிரிவலம் வருவது பக்தர்களுக்கு ஆன்மீக விடுதலையை அளிப்பதாக நம்பப்படுகிறது. அண்ணாமலை ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக காந்தமாக செயல்படுகிறது. கிரிவலம் வரும்போது மனது இறைவனை நோக்கி ஈர்க்கப்பட்டு அமைதியையும் மன ஒருமைப்பாட்டையும் பெறுகிறது. கிரிவலப் பாதையில் இந்திர லிங்கம், அக்னி லிங்கம் போன்ற எட்டு திசைகளை காக்கும் அஷ்டலிங்கங்கள் அமைந்துள்ளன. இவற்றை வழிபடுவது பல்வேறு பலன்களையும் வளங்களையும் அளிப்பதாக நம்பப்படுகிறது. அருணாச்சல மலையில் பல சித்தர்கள் அருவ வடிவத்தில் வலம் வருவதாக நம்பப்படுகிறது. பௌர்ணமி போன்ற சிறப்பு நாட்களில் கிரிவலம் வரும்போது சித்தர்களின் நறுமணம் மற்றும் ஆற்றலை உணர முடியும். சாதுக்களுக்கு அன்னதானம் செய்வதன் மூலம் சித்தர்களின் அருளை பெறலாம் என்றும் நம்பப்படுகிறது. வாரத்தின் ஒவ்வொரு நாளிலும் கிரிவலம் வந்தால் வெவ்வேறு பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. ஞாயிறு சிவலோக பதவியை அளிக்கும். திங்கள் நோய் நொடிகளை நீக்கி மகிழ்ச்சியைத் தரும். செவ்வாய் கடன் தொல்லையிலிருந்து விடுவிக்கும். புதன் ஞானத்தையும் அறிவையும் தரும். வியாழன் புகழ் மற்றும் பெருமையைத் தரும். வெள்ளி செல்வத்தையும் வளத்தையும் பெருக்கும். சனி கிரக தோஷங்கள் நீங்கி உலக இன்பங்கள் கிடைக்கும். பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. அன்று சந்திரனின் கதிர்கள் மூலிகைகள் நிறைந்த மலையின் மீது பட்டு உடல் மற்றும் மனதிற்கு பல நன்மைகளை அளிப்பதாக நம்பப்படுகிறது. வைகுந்தம் டிவியை பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் விரும்பும் விதத்தில் பல்வேறு மொழிகளில் நேரடி தரிசனங்களை பார்க்கலாம். உங்கள் அனுபவத்தையும் உங்கள் பரிந்துரைகளையும் எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் தெய்வீக சேனலான வைகுந்தம் டிவியை சந்தா செய்யுங்கள். அதிகாலை புனித நடைப்பயணத்தை தொடங்குங்கள். காலை நான்கு மணி, காலை ஐந்து மணி. பதினான்கு கிலோமீட்டர் நடைப்பயணத்தை வசதியாக முடிக்க உங்கள் அருணாச்சலம் கோயில் கிரி பிரதட்சண தூர பயணத்தை சீக்கிரமாக தொடங்குங்கள். அருணாச்சல மலையைச் சுற்றியுள்ள புனித வலம் மிகவும் ஆன்மீக ரீதியாக பலனளிக்கும் அனுபவங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது.
கிரிவலப் பயிற்சி என்பது கிரிவலப் பாதையை பின்பற்றி மலையைச் சுற்றி சுமார் பதினான்கு கிமி எட்டு புள்ளி ஏழு மைல் தூரம் நடந்து செல்வதை உள்ளடக்குகிறது. அருணாசலத்தைச் சுற்றி வருவது சமஸ்கிருதத்தில் கிரி பிரதட்சிண என்றும் தமிழில் கிரிவலம் அல்லது மலைச்சுற்று என்றும் அழைக்கப்படுகிறது. அருணாசலத்தைச் சுற்றி நடப்பது, குறிப்பாக முழு நிலவின் போது, மனதை தூய்மைப்படுத்தி ஆன்மீக மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த பாதை சன்னதிகள், ஆலமரங்கள் மற்றும் சிறிய கோயில்களால் வரிசையாக அமைந்துள்ளது. ஒவ்வொன்றும் மலையின் புனித சூழலுக்கு அழகு சேர்க்கிறது. உங்கள் பக்தி சேனல் வைகுந்தம் டிவி. நன்றி, வணக்கம்.